உயர்நிலை தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். மாணவர்களே, நாம் இந்த பதிவில் கருத்துமாறா வாக்கியம் குறித்தும் அதனுடைய வகைகள் மற்றும் அதனை எவ்வாறு சரியாக எழுதி முடிக்கலாம் என்பது குறித்தும் பார்க்க போகிறோம். மாணவர்களே, கருத்து மாறா வாக்கியம் என்பது முதல் வாக்கியத்தையும் இரண்டாவது வாக்கியத்தையும் படிக்கும் பொழுது பொருள் மாறக்கூடாது. இங்கு பொருள் என்பது கருத்து. அதாவது வினாவும் உங்களது விடையும் ஒரே பொருளை தர வேண்டும். அதற்கு எழுவாய், பயனிலை, ஒருமை, பன்மை, காலம் போன்றவை இரண்டு வாக்கியங்களிலும் மாறக்கூடாது. முதல் வாக்கியத்தையும் இரண்டாவது வாக்கியத்தையும் படிக்கும்போது கருத்து மாறக்கூடாது. அதாவது வினாவும் உங்களது விடையும் ஒரே பொருளை தர வேண்டும். பொருள் என்பது கருத்து, கருத்து என்பது பொருள், அதாவது மீனிங். அதற்கு எழுவாய், பயனிலை, ஒருமை, பன்மை, காலம் போன்றவை இரண்டு வாக்கியங்களிலும் ஒரே மாதிரி வர வேண்டும், மாற்றிவிடக் கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இங்கு முதல் வாக்கியம் என்பது வினா, இரண்டாம் வாக்கியம் என்பது விடை. மாணவர்களே, உங்களுக்கு தேர்வில் கேட்கப்படும் வாக்கிய வகைகள் செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியம், உடன்பாடு எதிர்மறை வாக்கியம், காரண காரிய வாக்கியம், தன்வினை பிறவினை வாக்கியம், ஒப்பிட்டு வாக்கியம், பொதுவானவை போன்றவை ஆகும். மாணவர்களே, நீங்கள் வாக்கியத்தை எழுதும் பொழுது முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டியவை, முதல் வாக்கியத்தின் பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். முதல் வாக்கியத்தின் பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அது என்ன வாக்கியம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வாக்கியத்தில் உள்ள சொற்களை முதல் வாக்கியத்தில் நீக்கிவிட்டு மீதம் உள்ள சொற்களை மட்டுமே நீங்கள் மாற்ற வேண்டும். இரண்டாவது வாக்கியத்தில் உள்ள சொற்களை முதல் வாக்கியத்தில் நீக்கிவிட்டு மீதமுள்ள சொற்களை மட்டுமே மாற்ற வேண்டும். இவ்வாறு மாற்றும் போதுதான் உங்களால் சரியாக விடையை எழுதி முடிக்க முடியும். முக்கியமாக நீங்கள் எழுதி முடித்துவிட்டு எழுவாய், பயனிலை, காலம், ஒருமை, பன்மை எல்லாம் சரியாக உள்ளதா என்று சரிபார்க்கவும். மாணவர்களே, இதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய காணொளிகளில் ஒவ்வொரு வாக்கியங்களையும் தனித்தனியாக உதாரணத்துடன் பார்ப்போம். அப்பொழுது உங்களுக்கு நன்றாக புரியும்.
நன்றி மாணவர்களே. உங்கள் தமிழ் தேர்வுத்தாளில் ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.